Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் சங்கீதம் ஐந்து பனிரெண்டு. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தர் நீதிமான்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, அவனை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொண்டு பாதுகாத்துக் கொள்கின்றார். இன்று ஆசீர்வாதமும் கர்த்தரின் பாதுகாப்பும் நமக்கு மிக அவசியம். அதற்கு நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை சார்ந்து அவரிடமே நம்மை அர்ப்பணித்து நீர் என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் நீதிமானை மிகவும் விரும்பி ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களிலே கர்த்தர் அவனை சூழ்ந்து கொண்டு பல பாதுகாப்பை தந்து வழி நடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே சத்துரு பல திட்டங்களினால் நம்மை சூழ்ந்து நம்மை அவன் வீழ்த்த பார்க்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தரின் கரமே நம்மை பாதுகாத்து வழி நடத்துகின்றது. அப்படியாக கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதிக்க விரும்புகிறீர் என்று நாங்கள் உணர்ந்து எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். அது மட்டுமல்ல, நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொண்டு அவனை பாதுகாக்கிறீர் என்ற உன்னத அனுபவத்திற்குள்ளாய் நாங்களும் வர விரும்புகிறோம். கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீதிமான்களாக்கி நீர் ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தால் சூழ்ந்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.